தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிலுவை தியானம். தேவனின் சித்தத்திற்கு அர்ப்பணித்து முடித்தார் என்ற தலைப்பின் கீழாக நாம் சிலுவை தியானத்தை தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடும் வேதாகமத்தின் வசனங்களோடும் நாம் தியானிப்போம். தேவன் நம்மை வழிநடத்தி பலப்படுத்துவாராக. ஆமேன். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் மொழிந்த ஆறாம் வார்த்தையாக இது கருதப்படுகிறது. இயேசுவானவர் தம்முடைய தேவ சித்தத்தை நிறைவேற்றின பிறகு அவர் முடிந்தது என்று கூறியதாக வசனம் சொல்லுகிறது. தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினாலொழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார். மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை சிலுவையிலே ஒப்புக் கொடுக்கத்தக்கதாக தனக்கு இந்த பாத்திரம் தேவனால் உறுதி செய்யப்பட்டதாக அவர் கருதினதினால் தேவன் அவரை தெரிந்து கொண்டார். அவரை தேவன் முன்குறித்திருந்தார். அவரை இந்த உலகத்தின் ரட்சிப்பிற்காக மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்கள் சாபங்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் என்று இரண்டு தரம் கேட்பதாக வசனங்கள் கூறுகிறது.
இயேசுவானவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த மீட்பனாக இருக்கிறார் நமக்கு. இயேசுவானவர் இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பத்தில் உற்பவித்து கன்னி மரியாளிடத்தில் மகனாக பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். மனித உருவாக அவர் இந்த பூலோகத்தில் வந்தார். மனிதர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து மனிதனுடைய அனைத்து பாடுகளையும் ஏற்றார். மனிதனாக மாறினார், மனிதனாகவே வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உலக மனிதர்களின் பாவங்களை போக்க வந்த தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் காணப்பட்டார். இந்த மனிதர்களுடைய அனைத்து பாவங்களும் அவர் மீதாக சுமரத்தக்கதாக தேவன் அவருக்கு இந்த பாத்திரத்தை வைத்தார் என்று அதை உணர்ந்தவராக அவர், தேவா, உம்முடைய சித்தமானால் இது ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்வில் தேவன் நமக்கு கொடுத்த சித்தத்தை நாம் நிறைவேற்ற பாத்திரவான்களாக காணப்படுகிறோம். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பின நோக்கத்தை இயேசு கிறிஸ்துவானவர் அறிந்திருந்தார். அந்த தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதே அவருடைய கிரியையாக இருந்தது, அவருடைய சித்தமாக இருந்தது, அதுவே அவருடைய போஜனமாய் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்வில் தேவ சித்தத்தை உணர்ந்தவர்களாக அவருடைய ஆலோசனைகளை ஏற்று அதன்படி நாம் தீர்மானித்து முன்குறித்திருக்கிறார் என்பதை உணரப்பட்டவர்களாக நாம் வாழ்கிறோமா? எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை தெரிந்தெடுத்து அவருடைய சித்தத்தை செய்ய ஆலோசனை தந்து நம்மை நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் என்று நாம் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக மரித்தார், என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார், எனக்காக மீண்டும் வருவார். அவர் வரும் அளவும் தேவ சித்தத்தை எனக்குள்ளாக ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவானவரை நான் பிரதிபலிக்கத்தக்கதாக அவருடைய சுவாபமும் அவருடைய கிரியைகளும் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று தேவன் நம்மை முன்குறித்து அழைத்திருக்கிறார். அந்த தீர்மானத்தின்படி நடக்க நாம் முன்குறிக்கப்பட்டுள்ளோம் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ சித்தம் இன்னது என்பதை உணர்ந்து அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுத்து அவருடைய விருப்பத்திற்கும் அவர் சொல்லும் காரியங்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் செவி கொடுத்து நாம் நடக்க வேண்டும். கிறிஸ்துவின் ஊழியக்காரராக நாம் மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். பார்வைக்காக ஊழியம் செய்யாமல், மனுஷரின் பிரியத்திற்காக ஊழியம் செய்யாமல், தேவ சித்தத்தை உணர்ந்து நாம் செயல்பட அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசுவானவரும் தேவ சித்தத்தை செய்யவே அழைக்கப்பட்டு இருந்தார். அவர் தேவனின் சித்தத்தை செய்து முடித்தார். உண்மையாக, நேர்மையாக, சத்தியமாக, நீதியாக காரியங்களை செய்து முடித்தவராக சிலுவையிலே எல்லாம் முடிந்தது என்று அவர் சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு அடையாளங்களை அவர் நமக்கு அருளினார், அற்புதங்கள் செய்தார். அவருடைய பலத்த செய்கையினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இரட்சிப்பை அடைந்து அவருடைய பரிசுத்த ஆவியை நாம் தரித்து கொண்டவர்களாக, அபிஷேகம் பெற்றவர்களாக, வரங்களை பெற்றவர்களாக நாம் தேவ சித்தத்தை செய்கிறோம் என்பதை அவர் அவருடைய பரிசுத்த ஆவியினாலே பகிர்ந்து அளித்திருக்கிற வரங்களை கொண்டு நாம் ஊழியத்திலே உறுதியாக நின்று சாட்சி கொடுத்து அதன்படி நடக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக இருக்கும் பொழுது நாம் அந்த காரியத்தை நாம் முழுமையாக நம்முடைய மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளாமல் அதை மறந்து போகமாகில் தண்டனைக்கு தப்ப முடியாது என்று வேதவசனம் சொல்கிறது.
கிறிஸ்து இயேசுவே மீட்பராக வந்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிட வேண்டும். சாட்சி கொடுக்கிறவர் மூவர் என்று பரலோகத்திலே பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியுமாக இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீடிய பொறுமையோடு தேவ சித்தத்தை நிறைவேற்ற நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அவர் நம்மை அபிஷேகித்தார், வரங்களை தந்தார். நாம் சாந்த குணமுள்ளவர்களாக, தாழ்மையை தரித்தவர்களாக நாம் காரியங்களை செய்ய வேண்டும். கிறிஸ்துவின் நாமமும் தேவனின் நாமமும் மகிமைப்படத்தக்கதாக நாம் காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். நம்முடைய வாழ்வில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் மாம்சமான சிந்தனைகள், மாம்சமான கிரியைகள் வராத அளவு இந்த உலகத்தில் நாம் வாழும் அளவும் இந்த மாம்ச சரீரத்தோடே நாம் வாழப்போகிறோம். இந்த சமயத்தில் மாம்சத்திற்கு செத்தவர்களாக, மாம்ச இச்சைகளுக்கு, ஜீவன பெருமைகளுக்கு செத்தவர்களாக, கண்களின் இச்சைக்கு செத்தவர்களாக நாம் காணப்படுவோமாகில் பாக்கியமுள்ளவர்களாக தேவன் நம்மை வழிநடத்துகிறார். நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை வழிநடத்த விரும்புகிற தேவன், அவருடைய சித்தம் அதுவே. பாவங்களை விட்டு ஓய்ந்திருக்க, கண்களின் இச்சை, ஜீவன பெருமை, இச்சைகள் அனைத்தையும், உலகத்தை சார்ந்த இச்சைகள் அனைத்தையும் நீங்க பெறத்தக்கதாக நாம் வாழ அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதையே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற இந்த உலகத்திற்கு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் மனிதர்களுடைய பாடுகளை ஏற்று சகிக்க அவருக்கு தேவன் உறுதுணையாக இருந்தார்.
அவரும் முன்பாக தேவனிடத்தில், இந்த பாத்திரம் என்னை விட்டு விலக கூடுமானால் அது விலகட்டும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல தேவா உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று விண்ணப்பம் பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில் இயேசு கிறிஸ்துவின் வழியிலே நாம் நடப்போம். அவரை நாம் பிரதிபலிக்கும் பிள்ளையாக நாம் வாழ்வோம். இச்சைகள் ஒளிந்தவர்களாக உலகத்தையும் மாம்சத்தையும் ஜீவன பெருமையையும் கண்களின் இச்சைகளையும் ஒழித்தவர்களாக மாம்ச சிந்தனைக்கு இடம் கொடாமல் பழைய மனிதனை சிலுவையில் அறைந்தவர்களாக புதிய மனிதனாய் ஆவிக்குரிய வாழ்வில் நிலைத்திருப்பவர்களாக நாம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக காணப்படுவோமாகில் தேவனோடு நாம் நித்திய ஜீவனை பெற்று அவரோடு ஒன்றிணைந்து நித்தியமாக வாழ்வோம் என்பதை நாம் அவர் நமக்கு தருகிற ஜெயத்திலே நித்தியத்திலே அவரோடு வாழ்வோம் என்பது அவர் நமக்கு கொடுத்த தைரியமாக இருக்கிறது. வசனம் சொல்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதையே அவரை பற்றி நாம் கொண்டு இருக்கிற தைரியம். கிறிஸ்து இயேசுவின் சித்தம் தேவ சித்தம். தேவனுடைய சித்தம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்து வெளிப்பட்டது, இந்த உலகத்திற்கு மீட்பை தந்தது. நம்முடைய வாழ்வில் தேவ சித்தத்தை உணர்ந்து நாம் அதன்படி நடப்போம். அவருடைய சித்தம் இந்த உலகத்தில் இருக்கிற யாவரும் துன்மார்க்கத்திலிருந்து விடுபட்டு சத்தியத்திலே நடந்து உண்மையிலே நடந்து அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்தவர்களாக நம்முடைய பாவங்களை விட்டு ஓய்ந்திருந்து அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து சத்தியத்தின் வழியில் நடக்கும் பிள்ளைகளாக, நீதியை செய்யும் பிள்ளைகளாக, நன்மை செய்யும் பிள்ளைகளாக காணப்படுவோமாகில், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமாகில் அதுவே தேவ சித்தம். அந்த தேவனின் சித்தத்திற்கு அர்ப்பணித்து நாமும் இந்த உலகத்தில் வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவானவர் வருமளவும் இந்த உலகத்தில் மாம்சத்திலே இருக்கும் பொழுதும் தேவனுடைய சித்தத்தை செய்வோம். அதற்கு நம்மை நாம் முழுமையாக அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்துவானவர் தேவனின் சித்தத்திற்கு அர்ப்பணித்து முடித்தார் என்பதை நம்முடைய வாழ்வில் என்றென்றும் விசுவாசிப்போம். அதை என்றென்றும் நினைப்போம். நாமும் தேவ சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.